புசு புசுன்னு மெதுவடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் உளுந்தை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிங்க. ஊற வச்சதை தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கிரைண்டரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்குங்க. இது கூட வந்து 1 டீஸ்பூன் ஜீரகம் கையில் நல்லா கசக்கி ஆட் பண்ணுங்கள். ஒரு பொடுசாக நறுக்கின பெரிய வெங்காயம், பொடுசாக நறுக்கின 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு. நான் மாவு ஆட்டுறப்பே உப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறேன், அதனால் நான் உப்பு சேர்க்கலை. நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தை கை பிடிக்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு வெள்ளை துணியை தண்ணியில் நனைச்சிட்டு லப்பர் பேண்ட் போட்டு அது மேலே சின்ன சின்ன வடையாக தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் ஒன் பை ஒன்னாக போடுங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யலாம். முத முதல்ல நீங்கள் மெதுவடை செய்கிறீங்கன்னா இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக எளிமையாக செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக எடுத்தோன்னா சூப்பரான மெதுவடை தயார்.